வராது சார். என் பேரில் தான் இருக்குது சார் டைட்டில். நான் producer with director, producer council member. அது டைட்டில் என் பேரில் இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் வராது சார்.
இந்த படம் ஒரு பார்ட் தானே, இல்ல பார்ட் 2 அது மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ஒரு பார்ட்டு முடியறதுக்கே இவ்வளோ பாடுபடுறேன். நான் ஒரு பார்ட்டு போதும் சார்.
சார், கடைசி வரைக்கும் என்ன பிரச்சனை சொல்லவே மாட்டீங்களா?
பட்ஜெட்டுங்களா சார்?
என்ன பிரச்சனை சொல்லவே மாட்டீங்களா?
சார் பிரச்சனை சூழ்நிலை ஒத்து வரல சார். நான் என் கூடயே ஃபுல்லாகவே நெருக்கமாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். என் கூடயே ட்ராவல் பண்ண ஆசைப்பட்றேன் சார், கூடயே இருந்து. ஏன்னா எனக்கு இது லைஃப் சார். எனக்கு வேறு சினிமா தவிர வேறு சிந்தனையே இல்லை சார். ஏற்கனவே ஒரு படம் நான் ஜெயிச்சேன் கிடையாது சார். தோத்துட்டு பல கோடி பணத்தை சினிமாவில் நான் விட்டோம் சார். திருவிகா போங்கன்னு ஒரு தோல்வி படத்தை கொடுத்தோம் தான் சார் நான்.
இன்டர்நேஷனல் லைசன்ஸ் வாங்கணும்.
சார், இப்ப நீங்க மஞ்சள் வீரன் படம் வந்து
இல்லையா? இன்டர்நேஷனல் லைசன்ஸ் வாங்கி ஓட்ட போறாங்க அது.
அதான் கேக்குறேன். இப்ப வந்து அவர் வந்து தமிழ்நாட்டுல பைக் ஓட்டக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டாங்க, லைசன்ஸ் கேன்சல் பண்ணிட்டாங்க.
ம் ஓகே சார்.
ஸோ அதனாலதான் வந்து நீங்க வந்து படத்தை வந்து நிப்பாட்டிட்டு, ஏன்னா பைக் ஓட்டுனா கண்டிப்பா வந்து நீங்க தான் ரெஸ்பான்சிபிள்.
ம்
ஸோ அரசாங்கத்துக்கு நீங்க தான் பதில் சொல்லணும்.
ம்
அவர் வந்து இன்டர்நேஷனல் லைசன்ஸ் வாங்கி நான் ஓட்டிக்கிறேன்றாரு.
ஆ
இப்போ இந்த இடத்துல தமிழ்நாட்டில் நீங்க ஷூட் பண்ணும்போது இந்த பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு தான் டோட்டலா அவர் அவாய்ட் பண்ணிட்டீங்களா
இல்லை, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை சார். சினிமாவில் வந்து பைக் ஓட்டல் லைசன்ஸ் கொடுத்தா கூட சினிமாவில் ஓட்டலாம் சார். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். சினிமாவில் நம்ம என்ன வேணால் பண்ணலாம் சார்.
சார்? அது என்னன்னா அவங்களோட ஃபேன்ஸு இளைஞர் பட்டாளத்துக்கு வந்து பைக் ஓட்டு தான் பிடிக்கும்.
ஆமாம் சார்.
ஸோ அவங்க நீங்க லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்க.
Okay sir.
So அதனால வந்து நீங்க வந்து மேக்ஸிமம் வந்து இவர் படம் போட்ட பிரச்சனை ஆகிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நீங்க டோட்டலா எல்லாத்தையும் முடிச்சு விட்டீங்களா?
இல்லை சார், பைக் லைசன்ஸ் கேன்சல் பண்ணி ஒரு வருஷம் ஆகுது. போன வருஷம் செப்டம்பரில் தான் கேன்சல் பண்ணாங்க. அதையே நான் வந்து இப்போ வந்து இவரை படத்துலேருந்து நீக்கிறேன். அப்போயெல்லாம் நீக்கிருக்கணும். அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை சார்.
சார், உங்க பிரிவுக்கு அவங்க காதலி சோயா ஒரு காரணமா சார்?
இது போல் கேள்விக்கு பதில் சொன்னால் தண்ணி குடிச்சு தான் வரணும். என்னங்க சார்?
சோயா ஒரு காரணமா சார் உங்க பிரிவுக்கு?
அதெல்லாம் கிடையாது சார். அவங்கள யாருன்னே தெரியாது சார்.
அவங்களும் ஒரு இயக்குனர் சொல்லிட்டு இருக்காங்க.
அவங்கள யாருன்னு தெரியாது. அவங்கள நான் பார்த்தது கூட இல்லை சார்.
சார், இந்த முடிவு வந்து நீங்களா எடுத்த முடிவா? ப்ரொடக்ஷன் சைட்ல என்ன சொன்னாங்க இந்த முடிவு?
ப்ரொடக்ஷன் சைடு டீமு சார் என்னோட பார்ட்னரு, அவரும் சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து எடுத்த முடிவு சார். என்னோட பார்ட்னரு சார் இந்த படைப்பு வெளில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் சேர்ந்து எடுத்த முடிவு சார். அவ்வளோ ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு பண்ணுறோம் சார் நாங்கள்.
சார், உங்களால லாஸ் ஆயிருக்கு, என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
சார் என்னங்க சார் புரியல சார்.
சார், படம் எடுத்து உங்களுக்கு லாஸ் ஆயிருக்குல்ல, என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
எந்த படம் சார்?
இல்ல சார், டிடிஎஃப் போய் ஷூட்டிங் போனீங்களா என்ன கேக்குறாங்க.
மஞ்சள் வீரனா சார்? மஞ்சள் வீரன் ஒன்றும் பெரிய ஒன்றும் லாஸ்லாம் கிடையாது சார். படம் ரிலீஸ் ஆனால் தான் சார் ரிசல்ட்டே வரும் லாஸ்ன்றது.
ஷூட்டிங்ல இருக்குமா? ஷூட்டிங் ஸ்பாட்
அதுதான் சார். இன்னும் ஹீரோ போர்ஷன் ஒன்றும் வரலையே எங்களுக்கு. ஒன்றும் லாஸ் கிடையாது. ஹீரோ போர்ஷன் தவிர மொத்த போர்ஷன் எடுத்துட்டேனே. இப்போ யார் ஹீரோவோ அப்படியே அப்படியே இது பண்ணிக்க வேண்டியதுதான், உள்ள ஒட்டிக்க வேண்டியதுதான். ஒன்றும் லாஸே கிடையாது சார்.
சார், நீங்க சொல்றதை பார்த்தா ஒரே ஒரு சந்தேகம் வருது. என்ன காரணம்னா, நீங்க படத்துல 35% ஹீரோ எல்லாமே எடுத்துட்டீங்க.
கேளுங்க சார்.
ஒரு படத்தை வந்து ஃபர்ஸ்ட் பூஜை போட்டுன்னு ஹீரோட பார்ட்னர்ஷிப் போனோம். பட் இது வரைக்கும் ஹீரோவே ஷூட் பண்ணனா ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கும் டிடிஎஃப்க்கும் பிரச்சனை இருக்கா?
இல்லை சார், என்னன்னா நாங்கள் ஆரம்பத்திலே பிளான் பண்ணது மற்ற ஆர்டிஸ்ட்லாம் நடிக்கும்போது தம்பி வேடிக்கை பார்க்கட்டும், அதுக்கப்புறம் அதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்த பிறகு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நீங்கள் வாங்கன்னு சொல்லி பிளான் பண்ணி தான் பண்ணது சார்.
ஆனா அந்த ஹோட்டலை தம்பியை முன்ன வச்சுதான் வந்து நீங்க வந்து பிரஸ் மீட் வச்சீங்க.
ஆமாம் சார்.
அப்போ மற்ற ஆர்டிஸ்ட யாரும் வச்சு பிரஸ் மீட் பண்ணல. ஸோ இதுக்கு என்ன சார் காரணம்?
ஆமாம் சார். என்னன்னா சார் வந்து ஒரு ஹைப் ஏற்படுத்தணும். நான் அடுத்து வந்து படத்தோட அடுத்த நியூ லுக் வெளியிடுறேன், அதில் எல்லா ஆர்டிஸ்ட்டும் வராங்க, அப்போ தெரியும் ஓ இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சார் ஹைப் ஏற்படுத்தணும். ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் விட்டுற முடியாது சார்.
என்ன காரணம்? மிகப்பெரிய காரணம்னா என்ன?